அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். எண்ணற்ற நன்மைகளையும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பும் தரக்கூடிய ஒரு சிறந்த திக்கரை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுறது மூலமாக எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். அதை எப்படி ஓதுறது அப்படின்னா, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர யாருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சியும் புகழும் அவனுக்குரியதே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். இத்தகைய திக்கரை நம்ம ஒரு நாளைக்கு நூறு முறை கூறுறது மூலயமா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னா, பத்து அடிமைகளை விடுதலை செஞ்ச நன்மை கிடைக்கும், நூறு நன்மைகள் பதிவு செய்யப்படும், நூறு தீமைகள் அழிக்கப்படும். அன்னைக்கு மாலை வரை ஷைத்தானிடம் இருந்து பாதுகாவலும் நமக்கு கிடைக்கும். எப்படி ஓதுறதுன்னு திருப்பி பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இத்தகைய நன்மையை பெறக்கூடிய இந்த திக்ரை ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுறது மூலயமா அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஆமீன். இன்னொரு ஒரு Dhikr என்ன அப்படின்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வ ஜினத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வ ஜினத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த திக்கரை ஃபஜ்ருக்கு அப்புறம் மூன்று முறை ஓதுறது மூலியமா அன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம எவ்வளவு நன்மைகள் செஞ்சாலும் அதுக்கு ஈடாகாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த திக்ரு. இதோடைய பொருள் என்னன்னா, அல்லாஹுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடை அளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். இதுக்கான ஹதீஸ் ஆதாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ருக்கு அப்புறம் மூன்று முறை ஓதியிருக்காங்கங்கிறதுக்கான ஆதாரம் இது. இது போல் பல திக்ருகளை பல திக்ருகளை நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அது சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிது, ஆனால் அதோட நன்மைகள் வந்து எல்லையற்றது. இதை டெய்லியும் நம்மளுடைய வாழ்க்கையில் பழக்கமாக்கிக்கிட்டு இத்தகைய நன்மைகளை ஈருலகிலும் நம்ம பெறுவோமாக. Thanks for watching. Subscribe our channel for more learning videos. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.